எட்டிக்கு பால் வார்த்து வளர்த்தாலும் தித்திப்பு உண்டாகுமா? தித்திப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இனிப்பு சுவை. எட்டி அப்படிங்கிறது அந்த தித்திப்புக்கு அப்படியே எதிர்மறையானது, கசப்பு சுவை. இது அப்படியே பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கசப்பான ஒரு பொருளுக்கு தண்ணீருக்கு பதிலாக பாலை வார்த்து வளர்த்தாலும், ஏன்னா தண்ணியில வந்து இனிப்பு சுவை கிடையாது, ஆனா பால்ல பாத்தீங்க அப்படின்னா இயல்பாவே இனிப்பு சுவை, இனிப்பு கொஞ்சம் இருக்கும். அப்படிப்பட்ட பாலை ஊற்றி வளர்க்கறதுனால அந்த கசப்பா உள்ள தன்மை மாறி தித்திப்பு உண்டாகுமா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த எட்டி அப்படிங்கிற வார்த்தை இருக்கிற இடத்துல நாம கசப்பா உள்ள இந்த பாகற்காயை போட்டுக்குவோமே. பாகற்காய்க்கு ஒருவேளை தண்ணிய ஊற்றி வளர்க்கறதுனாலதான் அது கசப்பு சுவையா இருக்குது. ஏற்கனவே இயற்கையாவே இனிப்பா இருக்கிற இந்த பாலை தண்ணிக்கு பதிலா ஊற்றி வளர்த்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? இந்த கசப்பு சுவை அப்படியே மாறி தித்திப்பா வந்துருமா அப்படின்னு சரி முயற்சி தான் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி ஒரு நாளோ பத்து நாளோ ஒரு வருஷமோ எவ்வளவு நாட்கள் நம்ம ஊற்றினாலும் அந்த பாகற்காயோடைய சுவை கசப்புல இருந்து தித்திப்பா, அதாவது இனிப்பு சுவையா மாறப்போகிறது கிடையாது. அப்படித்தானே? அது போலதான் சிலர் வந்து கள்ளம் கபடம் கொண்ட எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம், இல்லைன்னா பள்ளி பருவத்துல நம்ம கூட சேர்ந்து படிச்சவங்களா இருக்கலாம், இல்ல அப்படின்னா ஒரே ஊர்க்காரங்களா இருக்கலாம், இல்ல சொந்தக்காரங்களா இருக்கலாம். இதுக்கான காரணங்களை கூட நம்ம வித்தியாச வித்தியாசமா சொல்லலாம். ஆனா அவங்க கிட்ட ஏற்கனவே இந்த கள்ளம் கபடம் உள்ள எண்ணம் இருக்கு பாத்தியா, அந்த நேரத்துல நம்ம பக்கத்திலேயே உட்கார்ந்து இது இப்படி பண்ணக்கூடாது, இது தப்பான செயலு, இதுக்கு பதிலா இப்படி செய்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு என்னதான் பக்கத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அந்த முயற்சி பாத்தீங்க அப்படின்னா தோல்வியில தான் முடியும். அவங்களுடைய அந்த எண்ணத்தை மாற்றுவதுங்கிறது ரொம்ப கடினமான செயலா இருக்கும் இல்லையா? அததான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எட்டிக்கு பால் வார்த்து வளர்த்தாலும் தித்திப்பு உண்டாகுமா? அவங்களா நினைச்சு மாறணும், இல்ல அப்படின்னா அது அவங்களுடைய தன்மையா மாறிடுச்சு இல்லையா? அவங்களுடைய தன்மையை அவங்களாலதான் மாற்ற முடியுமே தவிர இல்லைன்னா மாற்றவே முடியாம தான் போகும். அதனாலதான் சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்களை அடிச்சு திருத்தணும் அப்படியெல்லாம் அந்த காலத்துல சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இது தன்மை, இவங்களுடைய இயல்பே இப்படித்தான் மாறி போனதுக்கு அப்புறம் நம்ம பக்கத்துல இருந்து நல்லவங்களா மாற்றுறதுக்கு ஏகப்பட்ட முயற்சிகள் செய்தாலும் எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறதான் இந்த ஒரு பழமொழிக்கான அர்த்தம். எட்டிக்கு பால் வார்த்து வளர்த்தாலும் தித்திப்பு உண்டாகுமா?